பிப்ரவரி 28 இன்னைக்கு என்ன நாள்னா உலக தையல் தொழிலாளர் தினம். இந்த உலக தையல் தொழிலாளர் தினத்தை முடித்து தையல் தொழிலாளர்கள் அனைவருக்கும் தையல் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உலக தையல் தொழிலாளர் தினம் எப்படி வந்துச்சுன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். வில்லியம் எலியாஸ் ஓவேன்றவருடைய பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் வந்து நம்மளுக்கு இந்த தையல் தொழிலாளர் தினம் வந்து கொண்டாடப்படுது. ஏன்னு சொல்லி அதை தெரிஞ்சுக்கிடுவோம். இவர் வந்து முதன் முதல்ல வந்து தையல் இயந்திரத்தை கண்டுபிடிச்சாரு. அந்த தையல் இயந்திரத்தை கண்டுபிடிச்சதுக்கான முதல் காப்புரிமம் இவர் பெற்றார். அதனால் வந்து இவரோட பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் வந்து இந்த நாள் வந்து தையல் தொழிலாளர் தினமாக கடைபிடிக்கப்படுது. அதாவது இவருக்கு முன்னாடி கைகளால் தைத்த நிலை மாறி இயந்திரத்தால் தைக்கலாம்ன்ற நிலையை முதன் முதல்ல மாற்றினவர் வந்து தாமஸ் செயின்ஸ் என்பவர். அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 80 கண்டுபிடிப்பாளர்கள் வந்து இந்த முயற்சியில் ஈடுபட்டு முதன் முதல்ல தையல் இயந்திரம் கண்டுபிடித்ததற்கான முதல் காப்புரிமம் வந்து வில்லியம்ஸ் ஏலியாஸ் ஓவேன்றவர் வந்து பெற்றதால் வந்து முதன் முதலாக தையல் இயந்திரத்துக்கான கண்டுபிடிப்பாளர்ன்ற பெயர் வந்து இவருக்கு வந்துச்சு. எத்தனையோ கண்டுபிடிப்பாளர்கள் இதற்கு அவருக்கு முன்னாடி முயற்சி செய்தும் முதல் காப்புரிமை வாங்கி இவர் வந்து அந்த இயந்திரத்துக்கான முதல் காப்புரிமை பெற்றதால தான் இவர் வந்து முதல் முதல்ல தையல் இயந்திரத்தை கண்டுபிடித்தார்ன்றதுக்கான இடத்த வந்து இவர் பெற்றார். செப்டம்பர் 10 1846 வந்து முதன் முதல்ல காப்புரிமம் பெற்றார் இவர் வந்து. அதுக்கப்புறம் தான் தையல் இயந்திரம் வந்து மற்றவங்களுக்கு வந்தது. அந்த தையல் தொழிலாளர்கள் வந்து நலமுடன் சிறந்து இருக்க முதல் காரணம் வந்து இவர். ஒரு மனிதனை முழுமையாக்கியது வந்து இந்த தையல் தொழில் தான். ஆடையில்லா மனிதன் அரை மனிதன், அந்த அரை மனிதனை முழுமையாக்கியது இந்த தையல் தொழில். வில்லியம்ஸ் எலியாஸ் ஓவே இவர் எப்போ பிறந்தார்னா அமெரிக்காவில் வந்து ஜூலை 9 1819 வந்து பிறந்தார். அக்டோபர் 3 1867 வந்து இவருடைய மறைவு. இவர் முதன் முதல்ல இந்த இயந்திரத்திற்கான காப்புரிமை பெற்றதால் இவர் முதல் தையல் இயந்திர கண்டுபிடிப்பாளர் என்ற பெயர் இவருக்கு கிடைச்சது. இவரோட பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் இந்த தையல் தொழிலாளர் தினம் கொண்டாடப்படுது. இந்த தையல் தொழிலாளர் தினம் வந்ததுக்கான முதல் காரணம் வந்து இதுதான். இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் தையல் தொழிலாளர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிறட்டும். நம்ம சேனலுக்கு சப்போர்ட்.